Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு மேட்ச் மழைனால மேட்ச் ரத்தாயிடுச்சு.
தங்கம் தென்னரசு சும்மா வெல்கமிங் தானா பண்றாரு.
பட் ஆனால் பார்த்தோம்னா சீரீஸை நம்ம வின் பண்ணிட்டோம்.
ஒண்ணும் இல்ல, வெறும் வெல்கமிங் தான்.
சார், நீங்க இந்த ஆஸ்திரேலியாவுக்கு ஆஸ்திரேலியா டூரை வந்து எப்படி பாக்குறீங்க?
இந்த மூணு தலைப்பு கீழே அவங்க பேச போறாங்க.
அதாவது India வந்து ஒரு ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து D டுவெண்ட்டிக்குன்னு ஒன்று இருக்கு.
அவங்கள welcome S S S S.
ஏன்னா அடுத்து நம்ம பிப்ரவரியில் வந்து வேர்ல்ட் கப் விளையாட போறோம். இன் பிட்வீன்ல இன்னும் ஒரு ரெண்டு டி டுவெண்ட்டி சீரீஸ் நம்ம அஞ்சு அஞ்சு மேட்ச் விளையாட போறோம். ஸோ இது வந்து ஒரு கரெக்டான டீமா ஸ்குவாடா எப்படி நீங்க வந்து அதை ரேட் பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது சீரீஸ் வின்னு. அப்கோர்ஸ் ரெயினோட டைன்னு கூட சொல்லலாம். ரெயின் ரெண்டு மேட்ச் இரிட்டேட் பண்ணிச்சு. ஃபர்ஸ்ட் கேம் கேன்பரால் இப்பதான் நம்ம பண்ண மாதிரி இருந்தது. ஸ்கை அட்டகாசமா ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் அவரோட கிராஃப் கொஞ்சம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம், கன்சிக்யூட்டிவ் ஃபெயிலியர்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கேமும் திருப்பி மழையில சுப்மன் கில் அட்டகாசமான டைமிங். முதல் கேம்ல கேன்பரால நல்லா டைம் பண்ணி ஆடிட்டு இருந்தாரு அவரும் ஸ்கையும். இந்த கேம்ல பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா டச்சுக்கு வந்திருந்தாரு இப்பதான் சுப்மன் கில். Very nearly two hundred percent strike rate. போன கேம் கொஞ்சம் லேபர்ட் இன்னிங்ஸ், டஃப் பிச், பெரிய கிரவுண்ட்ல ஃபார்ட்டி சிக்ஸ் அடிச்சார் தவிர சுப்மன் கில் டீம் காஸ்க்கு எவென்ச்சுவலா ஹெல்ப் பண்ணிட்டு வின் பண்ணிது. பட் என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்தியன் ஸ்குவாட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, இன்னும் நிறைய டைம் இருக்கு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ண மாதிரி பத்து மேட்ச் இருக்கு. ஆஹ் நான் நினைக்கிறேன் ஸ்கை ப்ராபப்ளி will லீடுன்னு நினைக்கிறேன். இல்ல on likelihood, but outside chance அவரை பொசிஷன் கூட அசப் கூட பண்ணலாம். அசியூமிங் அவர் ஃபெயில் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, சரியா ஆடலன்னா அவருக்கு டெஃபினட்டா ரெஸ்ட் கிடைக்க போகுது இல்ல. இந்த டோர்னமெண்ட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரிங்கு சிங் சான்ஸ் கிடைச்சது, பேட்டிங் கிடைக்கல கடைசியில. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திலக் வர்மா உக்காத்தி வச்சாங்க, மாத்தி மாத்தி விட்டுன்னு இருக்காங்க. தூபே நம்பர் த்ரீ அமிச்சாங்க, சாம்சனுக்கு முதல்ல கிடைச்சது, அப்புறம் ஜீதேஷ்க்கு கிடைச்சது பினிஷரா. அதுக்கப்புறம் நிறைய ரோல்ஸ் நிறைய பேர் மாத்தி மாத்தி வந்துட்டு இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி இந்த பேஸ் அண்ட் பவுன்ஸ் அந்த ஹாஸ்டிலிட்டி ஆஃப் ஆஸ்திரேலியன் சர்ஃபேஸ் இந்தியால கிடையாது. ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியே வின் பண்ணிட்டாங்க இந்தியா வந்து இந்த டோர்னமெண்ட் டூ ஒன் அடிச்சாங்க. ஓகே,
இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்கலாம் சார்? நம்மள்ட்ட அப்ப ஒரு bunch of bunch of players வந்துட்டு அவ்வளோ ஹோப்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல டெஃபினட்டா பெஞ்ச் ஸ்ட்ரென்த் நிறைய இருக்கு சந்தோஷ்.
இல்ல இது வந்து
நம்ம தான் நம்ம பேசுறோமே, பெஞ்ச் ஸ்ட்ரென்த் இருக்குது, அவங்களுக்கும் குவாலிட்டி பிளேயர்ஸ் மிஸ்ஸிங். உண்மையா சொல்லணும்னா ஹேசல்வுட் ரெண்டு மூணு நாலு பிளேயர்ஸ் இல்ல ஆஷஸ்க்கு ப்ரிப்பரேஷன்னால அவங்களும் ஃபுல் ஸ்ட்ரென்த் சைடு ஆடல.
ம்
ஹெட்டுக்கு டுவர்ட்ஸ் எண்ட் ரெஸ்ட் கொடுத்தாங்க. முதல்ல சாம்பா ஆடல, அப்புறம் மேக்ஸ்வெல் ஆடல, கடைசியில மேக்ஸ்வெல் ஒரு மேட்ச் தான் ஆடினாரு. ஸோ அது இந்தியா பிரச்சனை இல்லை, அவங்க ட்ரை பண்றாங்க. நம்ம யாரோட நம்ம ரிசோர்ஸ் இருக்குதோ, எதிர்க்க யார் ஆடுறாங்களோ அவங்களோட தான் நம்ம கம்பீட் பண்ணி வின் பண்ண முடியும்.
ஆ
அது நல்லா பண்ணிட்டாங்க. முக்கியமான விஷயம் இந்தியாவுக்கு இன்னும் கூட சில பல சிக்கல் இருக்குது, அதாவது ஸ்லாட்ஸ்ல ஃபீல் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுப்மன் கில்ல ரெஸ்ட் கொடுத்துட்டாங்கன்னா ஸ்கைக்கு கொஞ்சம் ரிலேட்டிவ்லி நல்லா ஆடி அவரும் வந்து ஃபார்முக்கு வந்துட்டு இந்தியன் கண்டிஷன்ல வரமாட்டாருன்னு நிச்சயம் இல்லை. ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் செட்டில் ஆயிடும். ஒருவேளை கில் ஆடுறாருன்னு வச்சுக்கோங்க, ஸ்கையும் ஃபெயில் ஆறாருன்னா கில்லுக்கு இன்னும் இன்க்ரீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். He'll settle into the role. இப்பதான் ஆஸ்திரேலியன் சீரீஸ்ல மூணு ஒன் டே எல்லா மேட்சும் பேட்டிங் ஆடி இருக்காரு Gill, barring that one game I think something like seven இன்னிங்ஸ்ல forty six தான் அவர் டாப் ஸ்கோரு இல்லையா? மூணு ஒன் டேலயே அடிக்கல, டி டுவெண்ட்டில ஃபார்ட்டி சிக்ஸ். ஒரு ரெண்டு இன்னிங்ஸ் கேமியோ நல்லா பட்டு இருந்தது, மழையில கெடுத்துட்டு அவரோட ஃப்ளோவை கெடுத்துட்டு.
ஆமா சார், அவரு மொத மேட்சும் நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாரு, நல்ல ஒரு ஸ்ட்ரைக் ரேட் இருந்துச்சு. அதே போல கடைசி மேட்சும் நல்ல, பட் மழை வந்து கெடுத்துருச்சு.
ஆமா, ரிதமை கெடுத்துட்டு மழை வந்து கெடுத்துட்டு அது அவர் கண்ட்ரோல்ல இல்லை, யார் கண்ட்ரோல் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. பட் இது வந்து ஸ்டார்ட் ஆஃப் சதர்ன் ஹெமிஸ்பியர் சம்மர்னால எப்பவுமே அக்டோபர் நவம்பர்ல தான் அவங்க சம்மர் ஆரம்பிக்கிறதுனால அந்த இரிட்டேஷன் இருக்கும். போக போக பாத்தீங்கன்னா மார்ச்லாம் வச்ச அந்த புஷ் ஃபயர் அது இதுன்னு ஓவரா அப்படியே மாறிடும், கொளுத்துற வெயில்ல மாதிரி மாறிடும். இன்டென்ஸ் ஹீட். அது ஆஷஸ்ல நம்ம பார்க்க போறோம். இங்கிலீஷ்மேன் எப்படி அவன் விண்டர்ல இருந்து வந்து சஃபர் பண்ண போறான்றது நம்ம பார்க்க போறோம். காத்திருந்தா போறோம், அது வேற சப்ஜெக்ட். முக்கியமான விஷயம் இந்தியன் காம்பினேஷன் இன்னும் நான் நினைக்கிறேன் South Africa towards end of the சீரீஸ்க்கு ஒரு அளவுக்கு நிர்ணயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
எப்படி ரெண்டு கீப்பர்னா ஜீதேஷும் சாம்சன் இருக்க போறாங்களா, இல்லைன்னா ஜெய்ஸ்வாலுக்கு ஒரு அவுட் சைட் சான்ஸ் இருக்குதா எப்படி? கூடயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த Mushtaq Ali tournament T twenty domestic ஆரம்பிக்க போகுது. ஸோ அதுல வந்து ஒருத்தர் ரெண்டு மூணு நூறு அடிக்கிறாருன்னா அவரை எப்படி நீங்க உதறி விட முடியும்? ஸ்குவாட்ல எடுத்துன்னு வரணும். பதினஞ்சு மேன் ஸ்குவாடா பதினாறு மேன் ஸ்குவாடான்னு தெரியல. பதினஞ்சுனா ஒரு ஒரு பிளேயர்னா ஒரு பிளேயர். இந்தியாவுக்கு அவ்வளோ ரிசோர்ஸ் இருக்குது. ஸோ அடிச்சுக்கிறாங்க ஒரு ரெண்டு ஸ்லாட்டுக்கு இன்னும் அன்சர்டன்டி. பாண்டியா என்ன அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்குது, அவர் எப்படி ரெக்கவர் ஆயிட்டு வர போறாரா, சவுத் ஆப்பிரிக்காவோட ஆட போறாரா, இல்ல நியூசிலாண்டோட தான் ஆட போறாரா, தூபேக்கு என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க போகுது, இதெல்லாம் தான் நம்ம காத்தணும். அதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா ரிங்கு சிங்க்கு இடம் இருக்குமா? இது ஒரு ரெண்டு மூணு நாலு சிக்கல் இருக்குங்க. டெஃபினட்டா தலைவலி இருக்கு செலக்டர்ஸ்.
சார், ஹர்திக் பாண்டியா கூட சிவம் துபே கம்பேர் பண்றாங்க, நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் வருது அதை பத்தி. இப்போ அவர் எடுக்கிற விக்கெட்ஸுக்கு பட் எக்கச்சக்கமான எக்கனாமி ரேட்ல குடுக்கறதுல என்ன சார் பிரயோஜனம்?
இல்ல இல்ல கம்பேர் பண்றாங்கன்னா சி அவர் வந்து வேற கிளாஸ், அவர் பெடிகிரி வேற, proven pedigree. Hardik Pandya experience player, nearly ten இயர்ஸா ஏதோ சர்க்கியூட்ல இருக்காரு. சிக்ஸ்டீன் செவன்டீன் தோனி கேப்டன்சிலே வந்துட்டார் அவர். நியர்லி நைன் டென் இயர்ஸா இருக்காரு. எக்ஸ்பீரியன்ஸ் கேம்பைனர், மும்பைக்கு நிறைய டைட்டில் வின் பண்ணி கொடுத்தாரு. ப்ரெஷர் மூமெண்ட்ஸ்ல கூலா காமா கம்போஸ்டா எக்ஸிக்யூட் பண்ற பிளேயர். பவுலிங் போது கொஞ்சம் சிக்கல் இருக்குது அவருக்கு, அந்த ஃபிட்னஸ் இஷ்யூ இருக்குது. பேட்டிங்ல six five vulnerable position, long ball. நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஜூன்ல பார்த்த வேர்ல்ட் கப்ல கிரன்ச் மூமெண்ட்ஸ்ல போலிங் போட்டு விக்கெட் எடுத்ததையும் பார்த்தோம். So he is going be huge addition Indian கண்டிஷன்ஸ்ல. Definitely lot of players will be breathing easy டெஃபினட்டா. ஏன்னா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் ஆஸ்திரேலியால இருக்க கண்டிஷன்ஸ் இந்தியால கிடையாது. அண்ட் முக்கியமான விஷயம், இப்போ இந்த ஆஸ்திரேலியன் டோர்னமெண்ட் முடிச்சுட்டு உடனே வேர்ல்ட் கப் நடந்திருந்தா இந்த அளவுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணிருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் பத்து மேட்ச் இருக்கு, எல்லாம் டிஸ்டன்ட் மெமரி ஆயிடும். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற ஷோவே பத்து பதினஞ்சு ஷோக்கு அப்புறம் இந்த ஷோ என்ன இருக்குது, அனதர் ஷோ பண்ணும் அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ அந்த கான்டெக்ட்ல சொல்றேன். இதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா இருக்குது, மல்டி ஃபார்மேட் டோர்னமெண்ட் ஆட போறோம், டெஸ்ட் மேட்ச் ஆட போறோம் அவங்களோட, அதுக்கப்புறம் நியூசிலாண்டோட ஆட போறோம். ஸோ நான் நினைக்கிறேன் start of the New Zealand சீரீஸ்ல இந்தியன் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிட்டானா பிளேயர்ஸ்குள்ள அந்த நர்வஸ்னஸ் ஆங்ஸைட்டி எல்லாம் இருக்காது, செலெக்ஷன் ஆங்ஸைட்டி எல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
Last match of South Africa சீரீஸோ இல்ல fourth match of South Africa சீரீஸ்ல ஓரளவு கிளியரா வந்து தெரிஞ்சிடும் யார் இருக்க போறாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும் நான் நினைக்கிறேன்.
Okay sir. அதே போல நம்ம இன்னொன்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியன் சைட், அதாவது மார்ஷ் வந்து கேப்டனா இருக்காரு. பட் நீங்க சொன்ன மாதிரி அங்க லெஜெண்டரி பிளேயர்ஸ் மூணு மேட்ச் தான் வந்துட்டு ஹேசல்வுட் விளையாடினாரு. மீதி ரெண்டு வந்து ஆஷஸ்க்காக அவர் வந்துட்டு விளையாடல. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது இந்தியாவுமே கிட்டத்தட்ட ஒரு எல்லா டைப் ஆஃப், அதாவது பஞ்சா இப்ப இந்த பெஞ்ச் பண்றதை தாண்டி இன்னொரு ஸ்குவாடே நம்ம வெளில வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஆஸ்திரேலியா மாதிரியான ஒரு டீமுக்கு வந்துட்டு ஒரு தலைவலியா இருக்குமா ஃபியூச்சர்ல?
சிசி அவங்க எல்லாம் இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா சந்தோஷ், அவங்க ஸ்ட்ரென்த்ஸ்க்கு தான் ஆடுவாங்க. பிரத்யேக டீம்ல என்ன இருக்குதுன்னு அனலைஸ் பண்ணுவாங்க, பிளான் இருக்கும். அவனுக்கு இந்த மாதிரி பவுன்சிங் பால் போடணுமா, பேக் ஆஃப் லெங்த் போடணுமா, இல்ல நிறைய கூகுளி போடணுமா, இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்பெசிபிக் கேம் பிளான் டிவைஸ் பண்ணிருப்பாங்க தவிர பட் ஓவரா வரி பண்ணிங்கன்னு ஸ்வெட் பண்ணிங்கன்னு வேர்த்து ஊத்தின்னு இருக்க மாட்டாங்க டெஃபினட்டா. அதுதான் முக்கியமான. அவன் ஸ்ட்ரென்த் தான் ஆடுவான். ஆப்பனண்ட் யாரா இருந்தாலும் ஒரு கேம் பிளான் ஒண்ணு இருக்கும். இவங்க டீமுக்கு இந்த பிளேயருக்கு அபிஷேக் சர்மாக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரிப் கேஜுக்கு இந்த பக்கம் போடணும், ஸ்பேஸ் கொடுக்க கூடாது, சுப்மன் கில்லுக்கு கொஞ்சம் பவுன்ஸ் பண்ணணும், மேல போடக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா கூகுளி நிறைய போடணும், இன்டு the பாடி போடணும், அந்த மாதிரிலாம் இருக்கும் plan, game plan for example நான் சொல்றேன். ஆனா பிரத்யேக டீம்ல இவன் இருக்கான் அவன் இருக்கான்னு they will never develop cold feet or anxiety. அது இருக்கவே இருக்காது. போட்டின்னு வந்தா உள்ள இறங்கிட்டான்னா வந்து பாத்துடலான்ற மாதிரி தான் இருக்கும்ன்ற தவிர இன்னொரு டீமை பத்தி வரி பண்ண மாட்டான். அப்படி வரி பண்ற டீம் இன்டர்நேஷனல் போல்ல இருந்தான்னா அவன் ஸ்ட்ரைட்டாவே he starting on a wrong footing on a wrong நோட்டுன்னு தான் சொல்லணும். அவனுக்கு ஹோப்பே கிடையாது, ஃபுல் டிஸ்டன்ஸ் போக மாட்டான். ஏன்னா you have to believe first first you have to believe you going to compete. நீங்க வந்து உங்க ஸ்ட்ரென்த்ஸ் நீங்க பேக் பண்ணியே தீரணும். அந்த செல்ஃப் பிலீஃப் இருக்கணும், கலெக்டிவா இருக்கணும், யூனிசனா இருக்கணும்.
அதாவது இப்போ இந்தியாவை தவிர்த்துட்டு வேற ஒரு இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டி ஸ்குவாட் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செமையா இருக்கு அப்படின்னா
இங்கிலாந்து இங்கிலாந்தை ரூல் அவுட் பண்ணவே முடியாதுங்க. அவன் பயனியரிங் இந்த மாதிரி கிரிக்கெட் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் அவன் தான் கொண்டு வந்தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டெஃபினட்டா. டுவெண்ட்டி டூல வேற வின் பண்ணான், பிக் ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ஸ்ல வின் பண்ணான். ஜாஸ் பட்லர், அலெக்ஸ் ஹேல்ஸ் அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன்ல ஆஸ்திரேலியா வின் பண்ண, ஆஸ்திரேலியா இப்போ லேட்லி கொஞ்சம் ஒரு மாதிரி டேம் ஸ்குவிட் மாதிரி ஆயிடுச்சு. பட் லேட்லி ரீஇக்னைட் பண்ணி பாத்தீங்கன்னா மார்ஷை வந்து டெடிகேட்டட் கேப்டன் சொன்னா கமின்ஸே நாளைக்கு ஃபிட் ஆகி வந்தா கூட அவன் கமின்ஸ் வந்து இவர் அடியில் தான் ஆட போறான்ற மாதிரி ஒரு கிளியர் இண்டிகேஷன் இருக்கு, ரோட் மேப் இருக்குது. Australians are taking this very seriously. அவனும் நிறைய பிளேயர்ஸ் இங்க ஐபிஎல் வந்து ஷைன் பண்ணி வருஷ கணக்கா ஷைன் பண்ணி அவன் நிறைய பேசிட்டு ஆஸ்திரேலியன்ஸோட எக்ஸலன்ஸ் பத்தி, ஸ்டாயினிஸா இருக்கட்டும், மேக்ஸ்வெல்லா இருக்கட்டும், மார்ஷா இருக்கட்டும், எவ்வளோ பிளேயர்ஸ் ஜாம்பாவா இருக்கட்டும், வந்து வந்து ஆடினே இருக்கான், எக்ஸல் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு Indian condition more or less அவன் பேக் ஆஃப் the hand மாதிரி தெரிஞ்சிருச்சு. அவனுக்கு அந்த ஹீட் ஹியூமிடிட்டி பழகிட்டான். ஐபிஎல் அறுபது நாள் ஐம்பது நாள் இருந்து இருந்து பழகிட்டான். ஸோ ஆஸ்திரேலியன்ஸை ரூல் அவுட்டே பண்ண முடியாது. சவுத் ஆப்பிரிக்கன்ஸையும் நான் நினைக்கிறேன் ரூல் அவுட்டே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அவனும் வந்து குவாலிட்டி பிளேயர்ஸ், நிறைய பிளேயர்ஸ் கான்ட்ரிபியூட் பண்றான் ஐபிஎலுக்கு. அவனும் வந்து டி டுவெண்ட்டி வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபேக்ட் இந்த கேலண்டர் இயர்ல டெஸ்ட் மேட்சே ஆடாம டி டுவெண்ட்டி அவன் சவுத் ஆப்பிரிக்கன் பிரீமியர் லீகை ப்ராபகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தேர்ட் சீசன் ஆட போறாங்க.
ஸோ அவன் டெஸ்ட் மேட்சே ஆடாம ஐசிசி சாம்பியன்ஷிப்பை லார்ட்ஸ்ல ஆஸ்திரேலியா பீட் பண்ணான் ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ்ல, ஜூன் ஜூலை டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ அந்த கான்டெக்ட் வந்து South Africa is well oiled மெஷினுங்க. அது அஃப்கோர்ஸ் டி டுவெண்ட்டியோட இன்னரண்ட் நேச்சர், கிரிக்கெட்டோட இன்னரண்ட் நேச்சரே அன்பிரடிக்டபிலிட்டி. டி டுவெண்ட்டி வேற லெவலுக்கு எடுத்துன்னு போயிடும். அந்த கான்டெக்ட்ல நீங்க வேற சைட்ஸ் எல்லாமும் இருக்குது. ஸ்ரீலங்காவோ ஒரு டார்க் ஹார்ஸ்ன்னு சொல்லலாம், பாகிஸ்தான், யார் வேணா யார் வேணா பீட் பண்ணலாம். ஏன்னா மூணு ஹவர் கான்டெக்ட்ல உங்களுக்கு திருப்பி திருப்பி பேசுற மாதிரி கேட்கறவங்களுக்கு போர் அடிக்கும். அதான் உண்மை. ஆனா நாலஞ்சு பால்லயே மேட்ச் மாத்தி மாறிடுறது. ஒரு ஹியூஜ் ஓவர் பதினெட்டு ரன் இருபது ரன் ஓவர்னா மேட்ச் மாறிடுது. ஒரு ஓவர்ல ரெண்டு மூணு விக்கெட் வருண் மாதிரி ஒரு போலர் வந்து பேம்பூசல் பண்ணிட்டாருன்னா ரெண்டு விக்கெட்டை மூணு விக்கெட்டை ஒயிட் ஸ்டேஜ் அடிச்சு முதுகெலும்பு உடச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, திருப்பி மேட்ச் மாறுறது இல்லையா? ஸோ அது டெஸ்ட் மேட்ச்ல ஒன் டே எல்லாம் லாங்கர் ஃபார்மேட்ல அசெண்டன்சி போல் பொசிஷன் இருக்கிறவன் தான் வின் பண்ணுவான். டி டுவெண்ட்டில அது கிடையாது. ஸோ அந்த கான்டெக்ட்ல சொல்றேன். பட் என்ன பொறுத்தவரை நீங்க கேட்டீங்கன்னா Australia is a side to beat டெஃபினட்டா இந்தியன் கண்டிஷன்ஸ்ல, India is a side to beat டெஃபினட்டா ஹோம் கண்டிஷன் இல்லவே இல்லைன்னு சொல்லவே முடியாது. இங்கிலீஷ்மேன் டெஃபினட்டா ஒரு ஹியூஜ் சைடு தான். ஒன் டேல அவன் ஃபார்ம் சுமாரா இருக்கிற டி டுவெண்ட்டில அவன் குவாலிட்டி சைடு ஆனா அடிச்சு கிழிச்சிடுவாங்க. டாப் ஆஃப் ஆர்டர்ல நல்ல போலர்ஸும் இருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தானோ ஸ்ரீலங்கா ஒரு டார்க் ஹார்ஸ் இருக்கு, சவுத் ஆப்பிரிக்கா கூட ஒரு டார்க் ஹார்ஸ் தான் டெஃபினட்டா. ஸோ எவன் நாலு வரப்போறான் செமிஃபைனல்ஸ்னு.
ஓகே சார், அதே போல நம்ம
பட் இந்த நாலஞ்சு ஆறு டீம் நான் சொன்னேன் இல்லையா, இவங்களுக்குள்ளதான் எவனா இருப்பாங்க
ஓகே சார், இப்போ நம்ம இன்னொன்னு பார்த்தோம்னா பவுலிங் யூனிட். இப்ப பவுலிங் யூனிட்ல பும்ராக்கு இந்த சீரீஸ்ல பெருசா விக்கெட்ஸ் இல்ல, பட் எக்கனாமிக்கலா கொஞ்சம் ஸ்ட்ரைக் பண்ணாரு, எல்லாமே ஓகே. பட் இங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த தேர்ட் பவுலர் ஆப்ஷன்ல முகமது சிராஜை கொண்டு வரலாமே, ஏன் வந்துட்டு நம்ம அங்கேயும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தெரியல. டெஃபினட்டா ஆனஸ்டா பாத்தீங்கன்னா முகமது சிராஜுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னா தெரியலன்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப டவுட்ஃபுல்னே சொல்லலாம். ஏன்னா நான் திரும்பி சொன்ன மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா முஷ்டாக் அலியில யாராவது ஒருத்தர் நாலு ஓவர் ஸ்பெல்ல ஆறு ஆறு விக்கெட் எடுக்கிறாங்க வச்சுக்கோங்க, இல்ல அஞ்சு அஞ்சு விக்கெட் எடுக்கிறாங்க வச்சுக்கோங்க, ஒரு அவங்க கிளைம் ஸ்டேக் பண்றாங்க வச்சுக்கோங்களேன்.
ம்
ஸோ அவங்கள எப்படி நீங்க இக்னோர் பண்ண, முகமது ஷாமியே வராரு போடுறாரு எடுக்கிறாருன்னா, ஸோ அந்த மாதிரி ஒரு you know huge massive performance ரெண்டு மூணு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாதான் சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஆப்ஷன். நான் நினைக்கிறேன் ஹர்தீப் டெஃபினட்டா அவரோட கேஸை என்ஹான்ஸ் பண்ணி போல்ஸ்டர் பண்ணிட்டாரு சொல்லலாம். பும்ரா டெஃபினட்டா இருக்க போறாருங்க. சிக்ஸ்டீன்லயே நம்ம அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் இங்க இந்தியாவில ஆடினதை நம்ம பார்த்தோம். தோனி கேப்டன்சில சிக்ஸ்டீன்ல நம்ம அடி போடுவோம். ஸோ அப்போல இருந்தே இருக்கார் சர்க்கியூட்ல. Bumrah towards end of his career தான். நிறைய வேர்ல்ட் கப்ஸ் இனிமேல் இருந்து ஆட போறாருன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். Probably one of the last few World Cups is gonna figure, particular Indian கண்டிஷன்ஸ்ல. அவரு வந்து டெஃபினட்டா is gonna be ரெஸ்டட்னு நினைக்கிறேன். சவுத் ஆப்பிரிக்காவோட டெஃபினட்டா ஆட மாட்டாரு. ஒன் டேலாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாரு. ஏன்னா ஒன் டே வேர்ல்ட் கப் நிறைய டைம் இருக்கனால இந்த சீரீஸ்ல ஒன் டே சீரீஸ் ஆடாதனால கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணி ரிகவர் பண்ணி இப்போ டெஸ்ட் மேட்ச் ஆட்டு நிறைய டெஸ்ட் மேட்சஸும் கிடையாது ஐடியல் அவங்களுக்கு. Maybe towards the end of New Zealand series நான் லாஸ்ட் த்ரீ கேம்ஸ் ஏதோ பும்ரா வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. So he'll be wrapped in cotton வூல்ல அவரை வந்து அழகா பாதுகாத்து அவர் டெஃபினட்டா ஆட போறான்னு தானே. சிராஜ் வரதால ரொம்ப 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 கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன் on the face of it. அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் சென்னை சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர் அவரோட கேஸை நல்லா என்ஹான்ஸ் பண்ணிருக்காரு. Beautiful innings, one of the best innings of the tournament. Forty nine அடிச்சு வின் பண்ணி கொடுத்தா அட்டகாசமா ஆடினார் அந்த இன்னிங்ஸ்.
Varun our is going to be I think one of the front runners. Axar Patel. So we are spoiled for சாய்ஸுங்க. நிறைய players more or less they pick themselves சொல்லலாம். பத்து பன்னெண்டு பேர் they big தெம்செல்ஸ்ன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மூணு ஸ்லாட் தான் ஒரு மாதிரி ஃபிளேக்கியா இருக்குது. அதுக்கு அப்பாற்பட்டு சூரியகுமார் யாதவோட form, current form nearly fifteen to twenty இன்னிங்ஸா top score of forty தான். அவருக்கு இன்னும் சோபிக்கவே இல்லை லேட்லி. அவரோட ரோலையும் நம்பர் த்ரீ ரோலையும் பர்த்தியாருக்கோசரம் சாக்ரிஃபைஸ் பண்ணி கொடுத்து டீமும் வின் பண்றதுனால எல்லாம் வந்து ப்ராபப்ளி அவர் கொஞ்சம் மைண்ட் மடுலார்தா இல்ல என்னன்றது தெரியல. அவருக்கு அந்த ரெட் ஹாட் ஸ்ட்ரைக்கிங் ஃபார்ம் இன்னும் கிடைக்கல. ஐடியலா சவுத் ஆப்பிரிக்காவோட கட்சிட்டுனா நல்லா இருக்கும். ஸோ நான் நினைக்கிறேன், I think நான் திரும்பி திரும்பி சொல்லாம ten twelve players pick themselves. போலிங்லயும் பிரமாதமா இந்த ஸ்குவாட்ல இருந்தா ஒன்றும் பெருசா மாற்றம் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன் சந்தோஷ்.
அதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பேட்டிங் லைனப்ல நம்ம வந்து அந்த நம்பர் ஒன் டவுன் பொசிஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ வரைக்கும் யார் அப்படிங்கிறது வந்து ஒரு தீர்மானமா யாருக்குமே தெரியாத மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது.
ஆமா, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டோம். கரெக்ட்.
சார். ஏன்னா இப்போ அந்த ஒன் டவுன்ல வந்து நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்தாரு, அப்புறம் பார்த்தா இப்போ சிவம் துபே வரைக்கும் வந்துட்டாங்க, சஞ்சு சாம்சன் வந்தாரு. இந்த மாதிரியான ரொட்டேஷன் நீங்க ஆல்ரெடி இதுக்கு ஒரு பதில் சொன்னீங்க, பட் இருந்தாலும் நான் திரும்பி அதை கேட்கிறேன். இந்த மாதிரி நம்ம ரொட்டேஷன் பண்ணிட்டே இருக்கிறது இந்த டைனாமிக்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு பிளேயருக்குமே கெடாதா சார் அவங்களுடைய வே ஆஃப் பேட்டிங்?
சி இப்போ இமீடியட் இதுக்கப்புறமே வேர்ல்ட் கப்னு வச்சுக்கோங்க, டெஃபினட்டா மைண்ட் மென்டல் பேலன்ஸ் எல்லாம் அப்செட் ஆயிடும். ஒரு ரிதம், ஃப்ளூவன்சி, எல்லாருக்கும் ஒரு ரிலேட்டிவ்லி செட்டில்டு பேட்டிங் ஆர்டர் இருக்கணும். அதுக்கப்புறம் டைனமிக்கா சுச்சுவேஷன் ஆஃப் the game எப்படி என்வலப் ஆறுதோ ஓப்பன் அப் ஆறுதோ அதுக்கேற்ற மாதிரி டக்கு டக்குன்னு மாத்துவாங்க.
ஆ
அது நம்ம பார்த்துருக்கோம். பட் இங்க ஓப்பனிங் ஸ்லாட் தவிர எல்லா ஸ்லாட்டுமே நம்பர் த்ரீல இருந்தே கொஞ்சம் ஒரு மாதிரி மாத்திட்டே இருக்காங்க. அது டீம் மேனேஜ்மெண்ட் டெஃபினட்டா பேசியிருப்பாங்க டெஃபினட்டா. ஏன்னா they would given the players the confidence. இப்போ சஞ்சு சாம்சனே லாஸ்ட் ரெண்டு கேம் அடிக்கல, ஜிதேஷ் வராரு, பினிஷரா ஆடுறாரு, அடிக்கிறாருன்னா so he would been talked into இந்த மாதிரி தான் உங்க ரோல் இருக்குது, don't worry, நீங்க ஸ்குவாட்ல இருக்க போறீங்க, செகண்ட் கீப்பரா இருக்க போறீங்க, பி ஓப்பன் பி ரெடி அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பேச திலக் டீம் பேசியிருப்பாங்க. ஏன்னா ஏசியா கப்ல ஹீரோ, இந்த டோர்னமெண்ட்ல சோபிக்கல பாத்தீங்கன்னா ஒன் ஆர் டூ இன்னிங்ஸ் ஆடினாரு, மழை வந்து இரிட்டேட் பண்ணிட்டு அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் கேம் கிடைக்கல, நல்ல ஒரு ஃபெயிலியர், ஒரு கேம் ரெஸ்ட் வேற போதாத்துக்கு இன்னைக்கு. ஸோ அந்த கான்டெக்ட் பார்த்து அவருக்கும் கொஞ்சம் confidence is long flight back home, our reflect பண்ணுவாரு. பட் முன்னாடி generation one or two generations முன்னாடி பிளேயர்ஸ் ஆங்ஷியஸா வரீடா இருந்திருப்பாங்க, ஒரு கோல்ட்னஸ் இருக்கும், செலக்டர்ஸ் வந்து கம்யூனிகேஷன் இல்லாம இருந்திருக்கலாமா இருக்கும். இப்போ வந்து அப்பேரண்ட்லி டிரான்ஸ்பரன்சி இருக்குது கம்யூனிகேஷன்ல. சேர்மன் ஆஃப் செலக்டர்ஸோ கம்பீரோ கிளியரா பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் பத்து மேட்ச் இருக்கிறதுனால Indian teams have taken it slightly experimental basis. அதுக்கும் அப்பாற்பட்டு ஃபியூச்சர்லயும் யாரும் வந்து அவங்களை எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா சீரீஸ் வின்னு கடைசியில பாத்தீங்கன்னா டூ ஒன் வின்னும் பண்ணிட்டாங்களே கடைசியில. அனதர் மேட்டர் ஆஸ்திரேலியன்ஸ் இப்ப ஃபுல் ஸ்ட்ரென்த் ஆடல, ஆஷஸோட கோயின்சைடா இருக்கு, அது இதுன்றதெல்லாம் வந்து வேற விஷயம். நீங்க பிரிச்சு கிரிச்சு பார்க்கணும். அதெல்லாம் on the surface India win, அதுதான் மெயின். ஸோ யாரும் வந்து nobody will take the daggers out, கத்தி எடுத்து இவனை வந்து சொருகணும் குத்தணும் அப்படின்ற அந்த எண்ணம் வராது. ஏன்னா series win eventually all is well that ends வெல்னு அந்த மாதிரி சீரீஸ் வின் இந்தியா வின், அவ்வளவுதான். என்ன பண்ண முடியும் மேடம்?
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் சந்தோஷ்.